நேர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சய லக்ன பதவி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் சேலம் மாவட்டத்தில் இருந்து இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது பூரட்டாதி நட்சத்திரம் அதாவது குரு நட்சத்திரம் இது இந்த நட்சத்திரத்துக்குரிய தொழில்கள் ஆகட்டும் பரிகாரஸ்தலம் ஆகட்டும் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வணங்கக்கூடிய தெய்வங்கள் அடுத்து நீங்க தானம் செய்யக்கூடிய பொருள் இப்போ இந்த ப இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம் ஸோ இப்போ முதல்ல உங்களுடைய அச்சை லக்ன பத்ததி அதாவது ஏல்பி லக்னத்தில் வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரம் சென்றாலோ அல்லது சந்திரன் நின்ற இடத்துல பூரட்டாதி நட்சத்திரம் வந்தாலோ அடுத்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் இருந்தாலோ நான் சொல்லக்கூடிய தொழில்கள் அனைத்துமே பொருத்தமானவை என்று சொல்லலாம் சோ முதல்ல என்னென்ன தொழில்கள் அப்படிங்கிறத பார்த்துருவோம் முதல் பாத்தீங்கன்னா வங்கி பணி ஸோ வங்கி சம்பந்தப்பட்ட வேலைகள் ஆகட்டும் அரசு கருவூலத்தில் வேலை அடங்குது வீடு வாடகை சம்பந்தப்பட்ட ஒரு வருமானம் அப்படிங்கிறது வரும் அடுத்து வீடு வாங்கி விற்பது அந்த ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்லிக்கக்கூடியதும் இதில் வந்து அடங்கும்னு சொல்லலாம் ஆகட்டும் பத்திரிக்கை துறை ஆகட்டும் துணை இராணுவம் சம்பந்தப்பட்ட வேலைகள் அதுவும் இதில் வந்து இருக்கு நகை கடை வியாபாரம் ஆடிட்டர் சம்பந்தப்பட்ட அறநிலை சம்பந்தப்பட்ட அறநிலைத்துறை சம்பந்தப்பட்ட வேலை ஆகட்டும் சோ இது அனைத்துமே வந்து இதில் அடங்கும்னு சொல்லலாம் அடுத்து பாத்தீங்கன்னா இதில் எக்ஸ்ட்ராவா வந்து கோவில் சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து விற்பனை செய்கிறது அதாவது பூவாகட்டும் விளக்குகள் ஆகட்டும் குங்குமம் திருநீர் ஸோ இது எல்லாமே பூஜை புனஸ்கார பொருட்கள் அனைத்துமே விற்பனை செய்கிறது ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஆகட்டும் அது அனைத்தும் விற்பனை செய்யற இடம்னு சொல்லலாம் இந்த சம்பந்தப்பட்ட தொழிலுமே இதுல இருக்கு ஸோ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய பரிகார ஸ்தலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க ஸோ இந்த பரிகார ஸ்தலம் ரொம்பவே விசேஷமானதுன்னு சொல்லலாம் மாசம் மாசம் இந்த பரிகார பரிகாரஸ்தலத்துல பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு பெரிய விழா மாதிரியே கொண்டாடுவாங்க அன்னதானம் மாதிரி போட்டு பக்தர்கள் அனைவருமே ஏதோ ஒன்று சாமிக்காக கொண்டு வருவாங்க மாதம் தோறும் வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல ரொம்பவே விசேஷமா இருக்கும்னு சொல்லலாம் திருவனேஸ்வரர் கோவில் தான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ரங்கநாதபுரம் என்ற ஊர்ல வந்து இருக்கு இந்த சன்னதி ஸோ கண்டிப்பா வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல இந்த கோவிலுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க உங்க தொழில இருக்க தடைகள் ஆகட்டும் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு நன்மை நடக்க ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் வியாழக்கிழமை தோறும் சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திய கண்டிப்பா வந்து நீங்க தரிசனம் செய்யணும் அப்படி செஞ்சிட்டே வந்தீங்கன்னா தடை ஆகட்டும் தொழில் வேலை விஷயங்கள்ல இருக்க தடை அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நிவர்த்தியாக கூடும் நீங்க தானமாக செய்யக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டிருந்தீங்கன்னா கொண்டைக்கடலை சோ கொண்டைக்கடலை வந்து நீங்க மாலையாகவும் தொடுத்து போடலாம் நூத்தி எட்டு கொண்டைக்கடலை சேர்த்து ஒரு மாலையா வந்து தர்ஷணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில கொடுத்தீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் வந்து கூடும்னு சொல்லலாம் தொழில் விஷயத்துல தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு இந்த பூரட்டாதி போயிட்டு இருக்கு நீங்க வியாழக்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்றீங்கன்னா கண்டிப்பா வந்து விரைவில் அது நிறைவேறும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம் உங்களுக்கு அச்சை லக்ன பத்ததி முறையில ஜாதகம் பாக்கணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்த்துட்டு இருக்கேன் நேரடியாகவும் வந்து ஜாதகம் பார்க்கறவங்க வந்துட்டு இருக்காங்க ஸோ ஸ்க்ரீனில் இருக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கன்சல்டேஷன் பார்த்து கொள்ளலாம் இல்லை நேரடியாக வந்து பார்க்குறேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக சேம் கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி முன்கூட்டியே வந்து அப்பாயிண்ட்மெண்ட் போட்டுட்டு வாங்க ஸோ உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாகட்டும் லக்னாதிபதியாகட்டும் நான் சொன்ன இந்த பூராட்டாதி குரு பகவான் ஆகட்டும் நல்ல இடத்துல அமர்ந்திருக்கணும் அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லலாம் அவர் நல்ல இடத்துல அமர்ந்திருந்தால் மட்டும்தான் உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது விருத்தியாகும் வளர்ச்சி அடையும் சொல்லலாம் இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் பணப்பற்றாக்குறை கடன் ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்திடும் அதனால சுயதொழில் தொழில் தொட முன்னாடி வந்து கண்டிப்பாக ஒரு ஜோதிடர் கிட்ட ஆலோசனை பெற்றுக்கொண்டு ஆரம்பிங்க நன்றி வணக்கம்